மேடம் மேடம் மர்டர், இது ஒரு கிரைம் கதை. அதிகாலை நேரம், கருப்பும் வெளுப்புமான காலம். சூரிய குழந்தை பிறப்பதற்கான முன்னேற்பாடு. வானமகள் வலியால் வெளுத்து கொண்டிருந்தாள். மெரினாவின் கடற்கரை ஓரச் சாலையில் கருப்பு கண்ணாடிகளை ஏற்றிவிட்டு கொண்டு அந்த வெள்ளை நிற இன்னோவா கார் பத்து கிலோமீட்டர் வேகத்திற்கும் குறைவான வேகத்தில் மெதுவாக ஊர்ந்து கொண்டிருந்தது. பல பல பெரிய மனிதர்களிடமிருந்து சாமானியர்கள் வரை வயது வித்தியாசமில்லாமல் ஓடிக்கொண்டும் நடந்து கொண்டும் இன்னும் பல பல யுக்தி வித்தியாசங்களில் உடற்பயிற்சிகள் செய்து கொண்டிருந்தார்கள். உணவே விஷமாக போய்விட்டதால் எல்லோருக்கும் உடல் ஆரோக்கியத்தை பற்றி நிறைய அக்கறை. ஓடுதல், நடத்தல், யோகாசனம், கைகளை தூக்கி இறக்கி, கால்கள் நீட்டி மடக்கி, அப்பா உடலுக்குத்தான் எத்தனை விதமான பயிற்சிகள். காரின் உள்ளே உட்கார்ந்து எல்லாவற்றையும் கவனித்து வந்தவளுக்கு பிரமிப்பாக இருந்தது. ரூபாஸ்ரீக்கு வயது முப்பத்தைந்து, வெளியே சொல்லப்படும் வயது இருபது சொல்லலாம். காரணம், அந்த அளவிற்கு அவள் உடல் கட்டுக்கோப்பு, இளமை. இந்தியா முழுவதும் பேசப்படும் முதல் தர நடிகை. அந்த பிரபலம் புகழை வைத்துக்கொண்டு நாட்டில் உள்ள பெரிய கட்சி ஒன்றில் முக்கியமானவளாகிவிட்டாள். இன்னும் சில நாட்களில் மத்திய மந்திரியாகப் போகிறாள் என்கிற பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. கட்சியின் வலதுகை பெரிய சக்தி அல்லவா? அவளுக்கு தராமல் யாருக்கு தரப்போகிறார்கள்? ஒன்பது மணிக்கு கட்சி கமிட்டி கூட்டமும் இருக்கும் மேடம். முன்னிருக்கையில் ஓட்டுநருக்கு அருகில் அமர்ந்திருந்த கிருஷ்ணராம், இவளது அந்தரங்க செயலாளர், வயது ஐம்பது சொன்னார். இவள் தன் கவனத்தை கலைக்காமல் ம் கொட்டினாள். ஒன்பது முப்பதுக்கு நம்ம மாநில முதல்வரை சொந்த விஷயமா சந்திக்கிறீங்க. ம். பத்து மணிக்கு சூப்பர் ஸ்டார் படத்துக்கு குத்து விளக்கேற்றி வைக்கிறீங்க. ம். மதியம் கட்சி பிரமுகர் உங்களை சந்திக்கிறார். ம். மாலை ஒரு வரவேற்பு விழா. ம். சிறிது நேரம் மௌனமாக வந்த கிருஷ்ணராம், மணி ஆறாறு ஆகுதுமா. ஆகட்டும், டிரைவர் வண்டியை ஓரமாக நிறுத்து மெல்ல சொன்னாள். ஐந்து நிமிடத்தில் வண்டி சாலை ஓரத்தில் நின்றது. ரூபாஸ்ரீயின் கண்கள் அந்த ஆறரை மணி பொன் வெயிலில் ஜாகிங் செய்து கொண்டிருந்தவன் மேல் லயித்தது. கிருஷ்ணராமின் கண்களும் கவனித்தது. புரிந்து போயிற்று. ராம் மேடம், இன்னைக்கு அவன். சரி மேடம், வழக்கமாக நம்ம வானகரம் பங்களாவுக்கு அழைச்சிட்டு வந்துடுங்க. சரி மேடம். சரி, இறங்குங்க. அவர் இறங்கினார். இன்னோவா நகர்ந்தது. சிறிது நேரத்தில் அவன் அருகில் சென்று நின்று வணக்கம். ஒற்றையாய் வேர்க்க விறுவிறுக்க ஜாகிங் செய்து கொண்டிருந்தவன் வணக்கம் சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு தொடர்ந்தான். என் பேர் கிருஷ்ணராம், ரூபாஸ்ரீ பிஏ.
இது காதில் விழுந்ததும் ஜாகிங் செய்து கொண்டிருந்தவன் விழாத செய்தி கேட்டது போல் சட்டென்று நின்றான். கண்களில் பளிச்சு மின்னல் வெளிச்சம். ரொம்ப நாளாக ஜாகிங் பண்ணுறீங்களா? ஆமாம் சார். கட்டுக்கட்டாக இருக்கும் அவன் உடலை மேலிருந்து கீழ் வரை பார்த்துவிட்டு, நீங்கள் ஜாகிங் மட்டும் செய்யலை போலிருக்கே. ஆமாம் சார், மாலையானா நான் ஜிம்முக்கு போகிறேன். ஓ, மிஸ்டர் சென்னை ஆகணும்னு ஆசையா? அப்படியெல்லாம் இல்லை சார். படித்து படிப்புக்கு வேலை கிடைக்கல, வீட்டில் சும்மா இருக்க முடியல, அதான் இப்படி. இன்னும் உங்களுக்கு வேலை கிடைக்கலையா? ஆமாம் சார். பேர் சந்தோஷ், வயசு இருபத்தாறு, படிப்பு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சார். என்ன சம்பளம் எதிர்பார்க்குறீங்க? ஒரு ஐம்பது. போர்டு கம்பெனி வேலையில் வேலை இருக்குது, போக முடியுமா சார்? வாயை பழக்காதீங்க. இன்றைக்கி ஏழு மணிக்கு இந்த முகவரிக்கு வாங்க. மேடத்தை விட்டு சிபாரிசு பண்ண சொல்லி உடனே வேலை கிடைக்க ஏற்பாடு பண்ணுறேன். முகவரி அட்டையை அவன் கையில் திணித்துவிட்டு கிருஷ்ணராம் ஆளை திரும்பி பார்க்காமல் வேகமாக நடந்தார். திடீர் மகிழ்ச்சி. சந்தோஷுக்கு தலைகால் புரியவில்லை. தற்போது நடந்தது கனவா நனவா என்கிற தடுமாற்றத்தில் அப்படியே நின்றான். கிருஷ்ணாராம் சரியா ஏழு மணிக்கெல்லாம் அவனை பங்களா வாசலிலே வரவேற்றார். சந்தோஷ் ஆச்சரியமாக அவருடன் சென்றான். மேடம் இருக்காங்களா சார்? இருக்காங்க. அழைத்து கொண்டு நடுவீட்டில் மாடிப்படி ஏறினார்கள். அறை முன் நின்று அழைப்பு மணி அழுத்திவிட்டு காத்திருந்தார்கள். கதவு தானாக திறந்தது. பெரிய ஆடம்பர கட்டில், பல பல மெத்தை, தலையணைகளில் ஒய்யாரமாக சாய்ந்திருந்த ரூபாஸ்ரீ ரிமோட் கண்ட்ரோலை தலையாணிக்கு அடியில் வைத்தாள். பிஏ மேடத்தின் படுக்கை அறை வரை அழைத்து வந்து விட்டாரே. சந்தோஷுக்குள் சொல்ல முடியாத ஆச்சரியம். கிருஷ்ணாராம் பின் பவ்யமாக நின்றான். மேடம். எஸ், எனக்கு தெரிஞ்ச பையன் இவன், வேலை இல்லாமல் கஷ்டப்படுறான். நான் யாருக்கும் அனாவசியமாக சிபாரிசு பண்ணுறதில்ல கிருஷ்ணாராம். மனசு வைக்கணும், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். வேலை. சந்தோஷை மேலும் கீழுமாக பார்த்தாள். போர்டு கார் கம்பெனியில் இருக்கு மேடம். எல்லாம் முன்னேற்பாடாக தான் ஆளை அழைச்சி வந்திருக்கீங்க போல இருக்க ராம். சரி, நீங்கள் போங்க, நான் பையன் படிப்பு மற்றதெல்லாம் விசாரிக்கிறேன். கிருஷ்ணராம் அறையை விட்டு வெளியேறினார். படிப்பு என்ன, என்ன பண்ணுற, பேரு என்று பத்து பதினைந்து கேள்விகள் கேட்டு கடைசியாக, ஏன் பயப்படுற, வந்து உக்காரு சொன்னாள். அத்தனை பெரிய மனுஷிக்கு அருகில் எப்படி அமர்வது? உட்காரச் சொன்னாலும் உட்காரலாமா? தயங்கி நின்றான். அவள் சகஜமாக எழுந்து அவன் அருகில் வந்து பயப்படாத சொல்லி கையை தொட்டாள். வாயிலிருந்து பல வாசனை அடித்தது. அழைத்து போய் மெத்தையில் அமர்ந்து அருகில் அமர்த்தி கொண்டாள். உனக்கு கரும்பு தின்ன கூலி தரேன் சொல்லி அணைத்தாள். சந்தோஷுக்கு சங்கடமாக இருந்தது. நெளிந்தான்.
பயப்படாத, கண்டிப்பாக உனக்கு வேலை சொல்லி இருக்கினாள். காலையில் கைபேசி அழைக்க எழுந்து மாடிக்குச் சென்றார் கிருஷ்ணராம். சந்தோஷ் படுக்கையில் துவண்டு கிடந்தான். எத்தனை முறையோ மனதிற்குள் திகில் பரவியது அவருக்கு. ரூபாஸ்ரீயை பார்த்தார். அவள் அன்று மலர்ந்த பூ போல குளித்து உடுத்தி கொண்டு மலர்ச்சியாயிருந்தாள். பையனை கொண்டு வெளியில் விடவா மேடம்? வேணாம், கதையை முடிச்சிடு. மேடம் துணுக்குற்றார். ஆமாம், இவன் உயிரோடு இருந்தா விஷயத்தை சொல்லுவான், மார்த்தட்டுவான், பிரச்சனை வேணாம், கொன்னுடு. பாவம் மேடம், பாவம் புண்ணியம் பார்த்தா என் இமேஜ் பாதிக்கப்படுறான். கிருஷ்ணராமுக்கு மனமில்லை, நின்றார். என்ன யோசிக்கிறீங்க? மயக்க மருந்து கொடுத்துருக்கேன், ஒரு மணி நேரம் தாங்கும். அதுக்குள்ளே ஏதாவது ஒரு மலை உச்சியிலேருந்து உருட்டி காணா பணமாக்கி காரியத்தை முடிச்சிடுங்க. தயங்கினார். பயம் வேணாம், போலீஸ் கண்டுபிடிச்சாலும் தற்கொலைன்னு சொல்லி முடிச்சிடலாம். இதற்கு மேல் எதிர்த்து பேசுவது தவறு, வேலைக்கு உலை உணர்ந்த கிருஷ்ணராம் சரி மேடம் அகன்றார். மனிதனை புகழ் செல்வாக்கு எப்படியெல்லாம் செயல்பட வைக்கிறது. இப்படி செய்வதை விட தைரியமாக திருமணம் செய்து கொண்டு அனுபவிக்கலாம். திருமணம் தொழிலுக்கு மட்டும் தடை கிடையாது, எல்லாவற்றிற்குமே ஒரு முட்டுக்கட்டை, தடைக்கல், கவர்ச்சி, புகழ் எல்லாமே பால். அதற்காக இப்படியா அனுபவித்து சக்கையாக்கி ஆளை தீர்ப்பது? இப்படியெல்லாம் நினைத்து ஒரு மணி நேரத்தில் ஒற்றை ஆளாக அந்த காரியத்தை முடித்தார். அன்றைக்கு மாலு என்கிற மாலதி தன் காதலனுடன் அதிநெருக்கமாக இணைந்து கொண்டு மெரினாவில் அமர்ந்திருந்தாள். எப்போ சேகர் நம்ம திருமணம் கேட்டாள். தங்கைக்கு முடியட்டும். வழக்கமாக பழைய பதில், தங்கை தங்கைன்னு ரொம்ப தாமதப்படுத்துறீங்க. இன்னும் மூணு மாசத்துல கண்டிப்பாக முடிச்சிடுவேன். செல்லம் இறுக்கி அணைத்தாள். அக்கம் பக்கம் ஆளிருப்பது புரியாமல் கொஞ்சமாய் முத்தம் கொடுத்தாள். தேவை நாட்களில் காலை வேளையில் இரை கிடைக்கவில்லை என்றால் ரூபாஸ்ரீ மாலை வேளையில்தான் மட்டும் தனியாக வருவது வழக்கம். இன்றும் அப்படித்தான் வந்திருந்தாள். சேகரின் அழகு வசீகரம் அவளுக்கு பிடித்திருந்தது. கிருஷ்ணராம் இல்லையே நினைத்து பெருமூச்சு விட்டாள். ஆள் பிரியணும், போட்டோ எடுக்கணும் நினைத்தாள். கண்ணாடியை இறக்கி கைபேசியை எடுத்தாள். ஒரு நிமிஷம் இரு, உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி வரேன் சொல்லி சேகர் எழுந்தான். பின்பக்க மணல் தட்டி நடந்தான். ரூபாஸ்ரீ சத்தமில்லாமல் அவனை தன் கைபேசியில் பதிந்தாள். மறுநாள் கிருஷ்ணராம் அழைத்தாள். எஸ் மேடம், இன்னைக்கு பத்து முப்பதுக்கு நம்ம மத்திய மந்திரியை பார்க்குறோமா? ஆமாம் மேடம், இவர் ரொம்ப முக்கியமான ஆள். எங்கே சந்திப்பு சொன்னார். அந்த பயணியர் விடுதி அறையில் பல பிரமுகர்கள் நடுவில் அவர் அமர்ந்திருந்தார். ஐம்பது வயது, இளமையான தோற்றம், தொட்டால் சிவக்கும் நிறம். ரூபாஸ்ரீ உள் நுழைந்ததுமே எல்லா பிரமுகர்களும் இவளுக்கு வணக்கம் வைத்தார்கள். அந்த மத்திய அமைச்சரும் எழுந்து நமஸ்காரம் அவள் கையை பிடித்து குலுக்கி அமர்த்தினார்.
இனி இங்கு நமக்கு வேலை இல்லை என்று நினைத்த அனைவரும் சிறிது நேரத்தில் அகன்றார்கள். மிஞ்சியது ரூபாஸ்ரீ, கிருஷ்ணராம். கட்சி வேலையெல்லாம் எப்படி இருக்கு? அமைச்சர் அவளை ஒரு மாதிரியாக பார்த்தார். நல்லா இருக்கு சார். அடுத்த மாதம் நீ மந்திரி. எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் சார். சற்றென்று எழுந்து அவர் கால்களை தொட்டு வணங்கினாள். அமைச்சர் அவளை தொட்டு தூக்கி அணைத்து கிருஷ்ணராமை பார்த்தார். அவர் அகன்றார். மாலை ஐந்து மணிக்கு அந்த அறையை விட்டு மலர்ச்சியாகத்தான் அகன்று தன் காரில் ஏறி பயணப்பட்டாள் ரூபாஸ்ரீ. ஆனால் சிறிது நேரத்தில் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க சொக்கிப்பய மனம் வெறுத்து வாய் முணுமுணுத்தது. அந்த வெறிப்பிலேயே மெரினா போப்பா கட்டளையிட்டாள். சென்றது. வழியில் டிரைவர் கொஞ்சம் ஓரங்கட்டு நின்றது. கிருஷ்ணராம், நீங்கள் பார்க்கணும்னு சொந்த சொந்தக்கார பையன் தனியாக புல்லட்டில் வரான், இறங்கி சந்திச்சுட்டு வாங்க. இறங்கி கொண்டார். கார் நகர்ந்தது. நான்கு நாட்களாய் வழக்கமாய் சந்திக்கும் இடத்தில் வந்து உட்கார்ந்து பார்த்தாள் மாலதி. சேகர் வரவில்லை. முதல் நாள் கடுப்பு வந்தது, மறுநாள் ஆத்திரம் வந்தது, மூன்றாம் நாள் சந்தேகம் வந்தது. இன்றைக்கும் சந்தேகம் வந்தது. ஆள் ஊரில் இல்லையா? எங்கிருந்தாலும் ஏழு மணிக்குள் வந்து விடுவாரே. வரவில்லை என்றால் கைபேசியில் தொடர்பு கொண்டு செய்தி சொல்லி விடுவாரே. வெளியூருக்கு செல்வதானாலும் சொல்லாமல் செல்ல மாட்டாரே. வேலை நெருக்கடி மும்முரம் என்றாலும் மூன்று நாட்களாகவா டவர் கிடைக்கவில்லை? கைபேசியில் சார்ஜ் இல்லை. அவளுக்குள் ஆயிரத்தெட்டு சிந்தனைகள், குழப்பங்கள். அவன் வீட்டிற்கு சென்றாள். வாம்மா மாலு, சேகர் எங்கே போயிருக்கான்? அவன் அம்மா அலமேலு. என்ன சொல்கிறீங்க? நாலு நாளைக்கு முன் அலுவலகம் போனவன் இன்னும் வீடு திரும்பலை. நீ தான் உன் அப்பா ஆத்தாளுக்கு தெரிவிக்காம திருட்டு கல்யாணம் செய்து தேனிலவுக்கு எங்கேயாவது அழைச்சி போயிருக்கியோன்னு நினச்சேன். ஐயோ அத்தை, நானும் நாலு நாளாக பார்க்கல, அதான் இங்கே தேடிக்கிட்டு வந்தேன். என்னம்மா சொல்கிற? அவள் முகம் மாறியது. நிஜம்மா, ஒரு வேளை அலுவலக ரகசிய வேலையா எங்கேயாவது போயிருக்கிறானா? அவள் சொல்லி வாயை மூடவில்லை. மாலதி வெளியேறிவிட்டாள். அலுவலகத்தில் எல்லோரும் சென்று விட்டாலும் நல்ல வேலையாக மேனேஜர் மட்டும் தனியாக அமர்ந்து ஃபைல் பார்த்து கொண்டிருந்தார். முக்கிய வேலை போல தலையை காட்டினாள். வாம்மா. சார், சேகர் நாலு நானா அவனை ஆளை காணும். விடுப்பு பற்றி எந்த தகவலும் தரல. ஏம்மா எங்க? மாலதிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இதயம் வெடித்துவிடும் போல் இருந்தது. எங்கே? குழப்பம். குமரலுடன் வீட்டுக்கு நுழைந்தாள். பொத்தென்று படுக்கையில் விழுந்தாள். என்னம்மா மாலு, ஏன் இப்படி? அப்பா பதறினார். ஒன்றும் இல்லைப்பா, என் காதலரை நாலு நாளாக காணோம். உன் காதலனா? அவருக்கு அதிர்ச்சி. ஆமாப்பா, கால நேரம் வந்து அவங்கக்கிட்ட சொல்லலாம்னு இருந்தேன், இப்போ காணோம். வளராத, அவன் அயோக்கியனா இருப்பான், அதான் உன்னை விட்டுட்டு வீட்டில் பார்த்த பெண்ணை திருமணம் செஞ்சிருப்பான். இல்லைப்பா, அவன் அந்த மாதிரி ஆள் இல்லை, அவன் வீட்டிலையும் ஆள் இல்லை. அப்படியா? ஆமாப்பா, இவன் தான் அவன். தன் கைபேசி திறந்து அவன் படத்தை காட்டினாள். பார்த்து அவருக்கு இடி, தலையில் அடி, உடலும் உள்ளமும் சேர்ந்து ஆடியது. சில மணித்துளிகளில் அவர் பயங்கர தள்ளாட்டத்துடன் ரூபாஸ்ரீ முன் நின்றார். என்ன ராம், ஒரு மாதிரியா இருக்கீங்க? என் தலையில மண்ணு மேடம். புரியல. நாலு நாளைக்கு முன் இங்கே வந்தவன் என் மகளோட காதலன்.
உங்களுக்கு தெரியாதா? தெரியாது. இப்போ என்ன பண்ணலாம்? மகள் அழுது அழுது தோண்டு கிடக்கா மேடம். ஆள் இல்லை என்கிற விஷயம் தெரியுமா? தெ தெரியாது மேடம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாலு நாளைக்கு அழுவா, பத்து நாட்கள் சுகமாக இருப்பா. அப்புறம் அவளே சரியாகி வேற ஒருத்தனை காதலிப்பா. இல்லை நீங்களே ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து கட்டி வைங்க. அப்படியெல்லாம் நடக்காது மேடம். அவ ரொம்ப முரடு மேடம். சரி, நடந்தது நடந்து போச்சு, அடுத்து பார்ப்போம். இனி என்னால் இங்கே வேலைக்கு வர முடியாது மேடம். ராம், நான் என் மகளுக்கு துணையாக இருக்கணும். ராம், முடிவை மாற்றுங்க. இல்லை மேடம், எனக்கு என் மக தான் முக்கியம். திரும்பி தோய்வுடன் நடந்தார். ரூபாஸ்ரீ அவர் பங்களா விட்டு வெளியேறும் வரை பொறுமையாக இருந்தாள். அடுத்த நொடி கைபேசி எடுத்து, வடிவேலு உள்ளவா அழைத்தாள். அடுத்த வினாடி வாசலில் வண்டிக்கு அருகில் நின்ற ஓட்டுநர் வடிவேலு, என்னம்மா? அவள் முன் பவ்யமாக நின்றான். ராம் வேலையை விட்டு வீட்டுக்கு போகிறான். அவர் உடல்ல உயிர் இருக்கக்கூடாது. அம்மா அலறினான். மேனேஜர் என் மொத்த விஷயங்களும் தெரிந்தவர். அவன் உயிரோடு இருக்கிறது எனக்கு ஆபத்து. என் இன்னோவா காரை எடுக்காம வேற காரை எடுத்துட்டு போய் ஏற்றி கொன்னுட்டு போலீஸில் சரணடைஞ்சிடு. மீதியை நான் பார்த்துக்கிறேன், உன்னை காப்பாற்றுறேன். பாவம் மேடம், சொல்கிறத செய். அவன் அரைமனதுடன் நகர்ந்தான். சிறிது நேரத்தில் அம்பாசிடர் கார் இவன் பங்களாவை விட்டு வெளியேறியது. வடிவேலு கண்களில் விளக்கெண்ணெய் விட்டு கொண்டு காரை ஓட்டினான். அரை மணி நேரத்தில் ராம் தன் மோட்டார் சைக்கிள் கண்ணில் பட்டார். ஓட்டி நிறுத்தி அவரை அலற விட்டான். அரண்டு நின்றார். வண்டியை விட்டுட்டு காரில் சீக்கிரம் ஏறுங்க. ஏன்? உங்கள் உயிருக்கு ஆபத்து. வடிவேலு, பேச நேரம் இல்லை சார், சீக்கிரம். வண்டியை அப்படியே விட்டு விட்டு காரில் ஏறினார். அடுத்த வினாடி கார் சீறி பாய்ந்தது. கண்மண் தெரியாத வேகத்தில் சந்து பொந்துகளில் புகுந்து பறந்தது. வடிவேலு, எங்கே போற? ராம் பதறினார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஏன்? உன்னையும் என்னையும் போட்டு தள்ள பின்னால் ஒரு கூலிப்படை காரில் துரத்துது. என்ன சொல்கிற? மேடத்தோட மொத்த விஷயத்தையும் தெரிஞ்ச நம்ம ரெண்டு பேரையும் அந்த அம்மா உயிரோட விட்டு வைக்க விரும்பலை. அதனால் உன்னை கொல்ல என்ன அனுப்பி, என்னை கொல்ல ஒரு கூலிப்படையை அனுப்பி அவளுக்கு உடம்பெல்லாம் மூளை சொல்லி வண்டியை காவல் நிலையத்தின் முன் நிறுத்தினான். பின்னால் வந்த கார் திகைத்து அப்படியே தூரத்தில் நிற்க ராமும் வடிவேலும் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தார்கள். என்ன சார் சொல்கிறீங்க? இருவர் வாக்குமூலத்தையும் கேட்ட இன்ஸ்பெக்டர் அதிர்ந்தார். ஆமாம் சார், ஆறு கொலைகளுக்கும் ரூபாஸ்ரீ தான் காரணம். உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான், தப்பு செஞ்சவன் தப்ப முடியாது. மாட்டிப்பான்னு தெரிஞ்சுதான் நான் மேடத்துக்கு தெரியாமல் அவங்க படுக்கை அறையில் ரகசிய கேமரா பதிச்சிருந்தேன். கொலைக்கான ஆள் ஆதாரமெல்லாம் மொத்தமாக அதில் இருக்குது. எங்களை சீக்கிரம் கைது செய்து அழைச்சிட்டு போங்க சார். கிருஷ்ணாராம் சொல்லி கையை நீட்ட உடனே வடிவேலுவும் கையை நீட்டினான். இன்ஸ்பெக்டர் கைவிலங்குடன் எழுந்தார்.